om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகனின் நெற்றி விபூதியை தொட்ட உன் வாழ்க்கையில நிச்சயமாக எல்லா வெற்றிகரமான நல்ல விஷயங்களும் உன்னை தேடி வந்து சேரும். நீ சற்றும் எதிர்பார்க்காத விதத்துல உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக நான் மாற்ற போறேன். எப்போதும் நீ நம்பிக்கையோட இருந்தினா அது உன் துன்பங்களையும் துயரங்களையும் தீர்த்து உன்னை நிச்சயமாக சந்தோஷமாக வாழ வைக்கும். துன்பங்களும் துயரங்களும் வருத்தங்களும் வாழ்க்கையும் யாருக்கு தான் இல்லை? எல்லாருடைய வாழ்க்கையிலும் வருத்தங்கள் இருக்க தான் செய்யுது. ஆனால் வருத்தத்தை மறந்துட்டு தானே வசந்தமான வாழ்க்கையை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்காங்க. நீயும் உன் வாழ்க்கையில அனுபவிக்க வேண்டியதை அனுபவிச்சு தான் ஆகணும். என்னடா இது கஷ்டமா இருக்கே, என்னடா இது கவலையா இருக்கே நினச்சி நீ பயப்படவோ பதட்டப்படவோ வேணாம். ஏன்னா உன் கூட உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். நம்பிக்கையோட உன்னுடைய கடமைகளை நீ செஞ்சா போதும். உனக்கான அந்த வெற்றிகரமான நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என் செல்வமே. உனது பலமும் உனது நம்பிக்கையும் உனது செயலும் நீ கூறும் வார்த்தைகளும்னு எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உன் கூடவே இருப்பேன்னு என்னை நம்பு. நீ தனியாக நின்று எதையுமே எதிர்கொள்ள முடியும். உன் பலம் என்னன்னு உனக்கு தெரியும் தானே? உன் கூட எப்பவும் நான் இருப்பேன். நீ எதை நினைச்சாலும் அதை அடையக்கூடிய அத்தனை வலிமையும் உனக்குள்ள இருக்கு. அதை நான் உனக்குள்ள இருந்து உணர வைக்கிறேன். நீ என்ன நினைச்சு நம்பிக்கையோடு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் மன வலிமையால் உன் வாழ்க்கையில் நீ முன்னேற்றம் அடைவாய் என் செல்வமே. இன்னைக்கு நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில நீ உயிரோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் நான் தானே உனக்கு கொடுத்திருக்கேன். இதே போல உன் வாழ்க்கையிலையும் கூடிய சீக்கிரம் நல்ல முன்னேற்றத்தை நான் கொடுப்பேன். நீ முன்னேறிடக்கூடாதுன்னு உனக்கு எதிராக நிறைய பேர் உன்னை சுற்றி சுற்றி வந்து சதி செய்கிறதெல்லாம் உனக்கு தெரியாது. ஆனால் உன்னையும் உன் வாழ்க்கையையும் உன்னை சுற்றி நடக்கிற சதி வேலையையும் அதை செய்யும் மனிதர்களையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சில நேரங்களில் ஏனப்பா முருகா எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம்னு நீ புலம்புற. ஆனால் அந்த கஷ்டத்துக்கு நீ தான் காரணன்றத நீ எப்போ புரிஞ்சுக்க போற? உன்னுடைய அறியாமையாலும் வெகுளித்தனத்தாலும் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு எல்லாரையும் நம்புற. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்ற தெளிவே இல்லாமல் எல்லாத்தையும் ஒரே மாதிரி செய்கிற, ஒரே மாதிரி நினச்சிக்கிற. நீ எப்படியெல்லாமோ இருந்துட்டு இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறத பார்க்கும்போது எனக்கே மனசு கஷ்டமாக தான் இருக்குது. நிச்சயமாக இந்த முருகன் அனைத்தையும் உனக்காக சரி செய்வேன். நீ அறிஞ்சோ அறியாமலோ யார்கிட்டையாவது கடும் சொற்களை பேசியிருந்தாலும் அவங்க மனசு காயப்படும்படி நடந்திருந்தாலும் உன் மனசுக்குள்ள மன்னிப்பு கேட்டா கூட போதும். அது உனக்கு ஒரு பாவமாக பின்தொடராது.
அவங்கக்கிட்ட நேரடியாக போய் பேச முடியலை, மன்னிப்பு கேட்க முடியலைனாலும் உன் மனசுக்குள்ளே நீ ஒரு முடிவெடு. இந்த முறை தப்பு செஞ்சுட்டேன், அவங்க மனசு கஷ்டப்படும்படி தெரியாமல் பேசிட்டேன், இனிமே அப்படி செய்ய மாட்டேன்னு உன் மனசுக்குள்ள நீயே வாக்கு மூலம் கொடுத்துக்கொள். எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த முருகன் நிச்சயமாக இதன் பலனாக உனக்கு கிடைக்க போகிற தண்டனையை குறைப்பேன். நீ எப்போது யார்கிட்ட பேசினாலும் நீ உபயோகப்படுத்தும் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இரு. ஏன்னா வார்த்தைகள் தான் இங்கே மனிதனுடைய வாழ்க்கையிலே விளையாடிக்கிட்டு இருக்கு. தேவையில்லாத வார்த்தைகளை பேசியோ அடுத்தவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தோ நீ கர்ம வினைகளை சேர்த்து கொள்ளாதே என் செல்வமே. நீ உன்னுடைய கர்ம வினைகளை குறைச்சிக்கிட்டாதான் உன் வாழ்க்கையில நீ நல்ல நிலைமைக்கு வர முடியும். நீ இழந்தது எல்லாத்தையும் நியாயமாக உனக்கு கிடைக்க வேண்டியதையுமே கூட கூடிய சீக்கிரம் உன் கைகளில் நானே கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ என் மேலே வச்சிருக்கிற பக்தியால் தானே நான் மெய்சிலிர்த்து போயிருக்கேன். உன்னுடைய பக்திக்கும் பாசத்துக்கும் நம்பிக்கைக்கும் சேர்த்து தான் நீ என்கிட்ட வச்ச எல்லா பிரார்த்தனைகளையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கறதுக்காக உன்னை தேடி வந்தேன். சின்ன சின்ன கஷ்டன்றது வாழ்க்கையில் வரும் போகும். அதுக்காக நீ கலங்கி தவிக்காத. உன் பக்கம் உனக்கு துணையா எப்பவுமே நான் இருப்பேன். காலமே உனக்கு எதிராக இருந்தாலும் உன் கனவுகள் அனைத்தையும் நான் நனவாக்கி காட்டுவேன். இதுவரைக்கும் உன் கையை விட்டு போன கடந்த காலத்தை நினச்சி கவலைப்படாத. இழந்தது விஷயங்களை பற்றியும் நினச்சி வருத்தப்படாத. என் மேலே நீ அளவு கடந்த நம்பிக்கை வச்சிருக்க. அந்த நம்பிக்கைக்காகவே உன் பாரங்களையும் சுமைகளையும் நான் சுமக்கிறேன். நம்பிக்கையோடு இந்த முருகனின் நாமத்தை சொல்லிக்கிட்டே உன் வேலைகளை செஞ்சினா அனைத்தையுமே உனக்கு வெற்றிகரமாக நான் முடிச்சு தருவேன். உன்னுடைய எல்லா எண்ணங்களும் உனக்கு வாழ்க்கையில நடந்துடாது. நீ எந்த விஷயத்துல அதிக கவனம் செலுத்துறியோ அதுதான் உன் வாழ்க்கையில நடக்கும். அதனால தான் எப்போதுமே கெட்டதை ஒதுக்கி வச்சுட்டு நல்ல எண்ணங்களில் கவனம் செலுத்த சொல்றேன். உனக்கு எது தேவையோ அதை மட்டுமே தேர்ந்தெடு. உன்னை நீ முழுவதுமாக புரிந்து கொள்ளும் போதுதான் உன் வாழ்க்கையில மாற்றங்களை உருவாக்க முடியும். கண்மூடித்தனமாக யாரையும் நீ நம்ப வேண்டாம். உள்ளதை உள்ளபடியே நீ பாரு. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு கேட்டுக்காம எது எப்படின்னு நீயாகவே கண்ணால பார்த்து காதால கேட்டு புரிந்து கொள் என் செல்வமே. அப்போதான் உனக்குள்ள இருக்கிற உன்னையும் உன்னுடைய புரிதலையும் உன்னுடைய உண்மையையும் உன்னால உணர முடியும். நீ நினைச்சது போல எல்லா கஷ்டங்களும் இப்போ முடிவுக்கு வரதான் போகுது. இந்த முடிவுதான் உன் அழகான வாழ்க்கைக்கு ஆரம்பமாக இருக்கும். என் நெற்றி பொட்டை தொட்டு வணங்கிய உன் வாழ்க்கையில இன்று இரவோடு இரவாக எல்லா கஷ்டங்களும் முடிஞ்சு போய் நாளை விடியலில் உனக்கான ஆரம்பம் ஆரம்பமாகும். என்ன ஆகும் நீ பயந்துகிட்டே இருந்த விஷயம்லாம் இப்போ நல்லபடியா இயல்பாகவே நல்லதாக நடக்க போகுது. நீ எப்போதும் எதையும் யோசிக்காம தொடர்ந்து முன்னேறிப்போ. உனக்கான நல்லதையெல்லாம் நான் நடத்துவேன் என் செல்வமே.
நீ யாருக்காவது ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு நினச்சினா உன்னுடைய எதிரிக்கும் பகைவனுக்கும் மன்னிப்பை பரிசாக கொடு. உன் குழந்தைகளுக்கு நல்ல பழக்கத்தையும் நல்ல நடத்தையையும் பரிசாக கொடு. உன் மனைவிக்கு நீ நல்லவன்ற அந்த குணத்தை பரிசாக கொடு. உன்னுடைய தந்தைக்கு மரியாதையை பரிசாக கொடு. உன் தாய்க்கு நீ பெருமையை சேர்த்து பரிசாக கொடு. உன் தாய் உன்னை பெத்ததுக்காக சந்தோஷப்பட்டு பெருமைப்படக்கூடிய வகையில் நல்ல விஷயங்களை நீ செஞ்சு அவர்களுக்கு அந்த பேரையும் புகழையும் பரிசாக கொடு. உன் நண்பனுக்கு உன் உள்ளத்தை பரிசாக கொடு. உன் மனசாட்சிக்கு நீ நம்பிக்கையை பரிசாக கொடு. உன் உறவுகளுக்கு உன்னுடைய உணர்வை பரிசாக கொடுத்து அவங்க மேலே அன்பா பாசமாக நடந்துக்கோ. உன் கூட பிறந்தவங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நேசத்தையும் பாசத்தையும் பரிசாக கொடு. எல்லா மனிதரிடமும் நீ தாராள குணத்தை பரிசாக கொடு. மொத்தத்தில் நீ நல்ல பிள்ளையா இருக்கணும்னு நான் சொல்கிறேன். உன் வீட்டில் செல்வ செழிப்பும் உன் வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டமும் உன் தொழிலிலும் வருமானத்திலும் நல்ல வளர்ச்சியும் நிச்சயமாக உண்டாகும். எல்லாத்தையுமே உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்க நான் இருக்கேன். அதை விட்டுட்டு அடுத்தவங்க யாராவது வந்து உனக்கான நியாயத்தை பேசுவாங்கன்னு நீ எதிர்பார்க்காத. இங்கு எல்லாருமே அவரவர்களுக்கான நியாயத்தை தான் பேசுவாங்க. உனக்கு எது சரி, உனக்கு எது நல்லது, உனக்கான நியாயம் எதுன்னு ஒருத்தர் கூட உனக்காக வந்து நிற்க மாட்டாங்க. ஆனால் உனக்கு எது சரியோ, உனக்கு எது நல்லதோ, உனக்கான நியாயத்தை இந்த முருகன் நான் கேட்பேன். உனக்கு கிடைக்க வேண்டியதையும் நடக்க வேண்டியதையும் நிச்சயமாக நான் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. என் ஆசீர்வாதம் உனக்கு முழுவதுமாக இருக்கு. நீ என்ன செஞ்சாலும் என்னை மனசுல நினச்சிக்கிட்டு செய். உன் வாழ்க்கையை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவதற்கு நான் தயாராக இருக்கேன். பயமும் தயக்கமும் உனக்குள்ள இனிமே இருக்கவே கூடாது. ரெண்டையும் தூக்கி போட்டினா வெற்றி தானாக உன்னை தேடி வரும். நீ செஞ்ச தானமும் தர்மமும் பாவமும் புண்ணியமும் மதிப்பும் மரியாதையும் துரோகமும் சூழ்ச்சியும் ஏமாற்று வேலைகளும் மறுபடியும் என்னைக்காவது ஒரு நாள் உன்னை தேடி வந்து நீ செஞ்சதை விட சிறப்பாக பல மடங்கு செஞ்சுட்டு போகுன்ற ஞாபகம், அந்த எண்ணம் எப்போதும் உனக்குள்ள இருக்கட்டும். இப்போ புரியுதா? நீ செய்கிறது தான் மறுபடியும் உன் வாழ்க்கையில் நடக்கும். எப்போதும் நல்லதையே செய். நல்ல விஷயங்களை செஞ்சு தான தர்மம் செஞ்சு நல்ல வேலைகளை உன் மனசுக்கு பிடிச்சது போல செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. உனக்கு ஏதாவது வர வேணும்னா என்கிட்ட வந்து கேளு. ஆனால் உன் வாழ்க்கையவே வரமாக நான் கொடுத்து வச்சிருக்கேன்றதை மறந்துடாத. உன் வாழ்க்கை என்பது யாருக்கும் கிடைக்காத அற்புதமான பொக்கிஷம் போன்ற வரமான பரிசு. அதுக்கு புரிஞ்சுக்காம என் வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. நீ வருத்தப்பட்டு பேசி கேட்டதையெல்லாம் நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். உன்னுடைய எல்லா முயற்சியிலும் தடங்கள் இருக்கே, எதையுமே என்னால் முழுசாக செயல்படுத்த முடியலையேன்னு வருந்தாத.
பிரச்சனைகள் இருப்பது உண்மைதான். ஆனால் அந்த பிரச்சனைகளை நீ எந்த அளவுக்கு முழுசா நம்புறியோ அதற்கான தீர்வும் உனக்குள்ள இருக்குன்றதை நீ முழுசா நம்பு. உன் வாழ்க்கையின் தீர்வுகளை தேர்ந்தெடுக்க முடியாமல் தவிக்கும் உனக்கு வழிகாட்ட நான் வந்துட்டேன். உன் பிரார்த்தனைகள் நிச்சயமாக உனக்கு தீர்வை தருவதற்காக காத்துக்கிட்டு இருக்கு. எப்போவுமே பிரச்சனைகள் மீது கவனம் செலுத்தாம பிரார்த்தனைகள் மீது நீ கவனம் செலுத்து. உன் பிரச்சனைகள் எவ்வளவு பெருசுன்னு ஆராயாம உன் பிரார்த்தனைகளை நான் நிறைவேற்றுவேன், உனக்கான நான் நல்லதாக செய்வேன்னு என்னை நம்பி உனக்கு வேண்டிய வேண்டுதல்களை எல்லாம், உனக்கு வேணுங்கிற விஷயங்களை எல்லாம் பிரார்த்தனைகளாக என்கிட்ட வச்சினா எல்லாத்தையுமே சிறப்பாக செஞ்சு முடிப்பேன். நீ கவலைப்பட்டு வாழ்நாளை வீணாக்காதே. எல்லா கவலைகளையும் மறந்து நீ நிம்மதியாய் வாழும்படி உனக்கான நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்த போறேன். நீ எதிர்பார்த்த காரியங்களிலும் நீ செஞ்ச முயற்சி செஞ்ச எல்லா விஷயங்களிலும் நிச்சயமாக நீதான் வெற்றி பெறுவாய்.